வெற்றிலை வராகித்தாயின் வெற்றி வாக்கு இது. என் தங்கமே, மஞ்சள் குங்குமம் அரிசி இந்த மூன்றில் ஒன்றை தொட்டு நீ தொட்டதை பதிவிடு என் குழந்தையே. அது உன் வாழ்க்கைக்கான அர்த்தமாக மாறும். நீ மஞ்சளை தொட்டு இருந்தால் இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை மங்களகரமாக மாறும். சிகப்பு குங்குமத்தை தொட்டு இருந்தால் உன் வாழ்க்கை செம்மையாக மலரப்போகிறது. வெள்ளை நிற பச்சரிசியை நீ தொட்டு இருந்தால் பால் போல கள்ள கபடமில்லாத உன் நல்ல மனதிற்கு நல்லதையே நான் நடத்தி வைப்பேன். உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். என்னை அன்போடு கூப்பிடுகிற எல்லோருக்கும் அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து நான் காப்பாற்றுகிறேன். துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகிற அனைவரையும் தூக்கிவிடுவதற்காகவே இப்போது நான் வந்து இருக்கிறேன். கவலை, கஷ்டம், பிரச்சனை என உன்னை குறுக்கிடுகிற எதுவும் கடந்து போகக்கூடியவை. இவை எல்லாவற்றையும் விட மிக பெரியவரான உன் அம்மா நான் அனைத்தையும் நசுக்கி போட்டு உன் நலனை விசாரித்து உனக்கு மிகுதியான பலனை தருவேன். அற்புதங்களை நான் கொடுப்பதை உன் கண்களால் கண்டு உள்ளத்தால் நீ உணரலாம். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது குழந்தையே. சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். அனைத்து நலன்களும் உனக்கு கிட்டும். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நீ நம்பு. நான் உன்னோடு வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையோடு உன் கடமையை நீ செய் என் குழந்தையே. உனது உள்ள சுமையின் பாரங்களை சுமக்க முடியாமல், வெளியே இறக்கி வைக்கவும் வழி தெரியாமல் மனதுக்குள் கதறுகிற உனது மனக்குமுறல் என் காதுகளில் எதிரொலிக்கிறது. யாரும் இல்லையே என்னை புரிந்து கொள்ள என அங்கலாய்க்கும் உன் உள்ளத்தின் உணர்ச்சி கொந்தளிப்புகளை கட்டுப்படுத்திட என்னை விட்டுவிட்டு நீ யார் யாரையோ நோக்கி ஆறுதலுக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறாயே. அதை நினைத்து நினைத்துதான் நேற்று இரவு முழுவதும் நான் உறங்கவே இல்லை. உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன். பிரச்சனைகள் தலைக்கு மேல் போகிறது என்று துடிக்கிற நீ உன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற இன்னொருவரின் மீது நம்பிக்கை வைத்து அவரை நாடுகிற நீ ஏன் என் மீது நம்பிக்கை வைக்கவில்லை? நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருந்தால் உன்னை உன் அன்னை நான் அரசனாக உயர்த்துவேன். வாழ்வில் இனியும் எனக்கென்று என்ன சோதனைகளை வைத்து இருக்கிறீர்கள் என்ற உன் ஆதங்கம் புரிகிறது. வாழ்வில் சோதனை என்பது சாதாரண இயற்கை நிகழ்வுதான். ஆனால் அவற்றில் யார் யாருக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் சூழ்ந்தது, அதன் மூலம் அவர்கள் பெறப்பட்ட பாடம் என்ன என்பதில்தான் என் வழிகாட்டல் உனக்கு புரியும். உனக்கு நான் உணர்த்தும் தேடல் முற்றிலும் வேறுபட்டது. அதற்கான தகுதி உன்னிடத்தில் அதிகமாகவே கொட்டி கிடக்கிறது. வாழ்வில் நிறைவும் மன நிம்மதியும் எப்போதும் நிரம்ப வாழ்வாய் என் குழந்தையே. என் ஆசீர்வாதங்கள் உனக்கு நல் வாழ்க்கையை அமைக்கும்.
தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் உன் அன்னை நானிருக்க நீ வீழ்ந்து போவது கிடையாது. உன் மனநிலையை உன் அன்னையான நான் அறிவேன். தற்போது உன் கண்கள் கலங்கிக் கொண்டு இருக்கிறது. நீ படும் வேதனையை நினைத்து, துயரங்களை நினைத்து ஒரு நாள் விடியாதா என்று அழுது கொண்டு இருக்கிறாய். அனைத்தும் நீ நினைத்தபடி நன்றாக நடக்கும். எப்போதும் எதற்காகவும் அஞ்சாதே. காலத்தின் கட்டாயம், அதற்கு தகுந்தவாறு உன்னை நீ மாற்றிக்கொள். உன் அம்மா நான் இருக்கிறேன். உன் கர்ம பலன்கள் விலக விலக அனைத்தும் படிப்படியாக குறையும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை முதலில் தெரிந்து கொள். புத்திசாலித்தனமாக நடந்து கொள். அதன் பிறகு நீ நினைத்தது அத்தனையும் சிறப்பாக நடக்கும். என் குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் உன்னை பாதுகாப்பதே என் கடமை. அனைவரும் பாராட்டும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப்போகிறாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேனே. அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். என் பரிபூரண ஆசிர்வாதத்தால் அனைத்தும் மாறிவிடும். என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன். நான் உன்னை யார் மூலமாவது சோதனையில் சிக்க வைத்து நோக செய்யும் போது, கஷ்டம் தரும்போது நாம் கோபப்பட்டு பதிலுக்கு சண்டை போடக்கூடாது. கஷ்டத்தை நான் தரும்போது நீ எல்லாம் ஒரு கடவுளா, என்னை கைவிட்டு விட்டாயே, உனக்கு கண்ணே இல்லையா, நீ கல் நெஞ்சக்காரியா என்று கேட்கவும் கூடாது. என்னை விட்டு நீ விலகவும் கூடாது. சோதனை, பிரச்சனை, கஷ்டம் இவையெல்லாம் உன் நன்மைக்காகவே தரப்படுவதால் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டாலும் பொறுமையாகவாவது நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீ திட்டும்போது மென்மையான மனம் படைத்த உன் அன்னையான என் மனம் நோகும். திட்டும்போது நீ பாவத்தை பெருக்கிக் கொள்கிறாய். நான் உனக்கு புண்ணியத்தை சேர்க்க கஷ்டத்தை கொடுத்தால் நீ பாவத்தை பெருக்கும் விதத்தில் வார்த்தையால் காயப்படுத்துகிறாய். இதை நினைத்து என் மனம் கஷ்டப்படுகிறது. என் அம்மாவே, என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், இன்னும் கூட செய்யுங்கள். இதோ உனது அடிமை என்று தலையை நீ தாழ்த்திப்பார். அந்த கனிந்த மனம் உருகி உடனடியாக சோதனையை நிறுத்தும், சாதனையை உன் கண்களுக்கு காட்டும். வாழ்க்கையில் உள்ள உன் நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாம் விதி என்ற வார்த்தையான வடிவில் தோன்றுவதுதான். அதில் யாரானாலும் அனுபவித்து ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறியும் முன்பாகவே உன் தெய்வமான உன் உயிராய் உன் மனதில் என்னை நாள்தோறும் போற்றும் உன் அன்னை அறிந்து விடுவேன். வானளவில் பறந்து இருக்கும் ஆகாயத்திற்கே ஒரு எல்லை இருக்கிறது. ஓடும் ஓட்டத்தின் வேகத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஒரு எல்லை உண்டு. அது சங்கமிக்கும் இடம்.
ஜோதியாய் எரியும் நெருப்புக்கும் ஓர் எல்லை உண்டு. அதுவும் சங்கமிக்கும் இடம் சிவம். ஞானம் அலைப்பாயும் காற்று கண்ணில் தெரியாது, அதற்கும் ஓர் எல்லை உண்டு. புயல் என்ற ரூபத்தில் அதுவும் கடல் கடந்து போகும். வாயு என்ற ரூபத்தில் இருக்கும், அதற்கும் ஒரு எல்லை உண்டு. கடந்து போக கடவுளின் ரூபமான ஐம்பெரும் பஞ்சபூதங்களுக்கு எல்லை என்ற அளவில் கடவுள் கொடுத்துள்ளார். இவற்றின் அடிப்படையில் அமைந்ததே இயற்கை. ஆயிரம் நீ போராடினாலும் உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் நம்பிக்கையையும் பொறுமையையும் நீ கையாண்டால் வாழ்வில் அர்த்தங்களை உணர்ந்து வாழ்வதற்காக போராடிய அனைத்து யுத்தங்களிலும் நீ ஜெயிப்பாய். பயப்படாதே, திகைக்காதே, பதறாதே. விதி உனக்கு எதிரே இருந்தாலும் உன் அன்னையின் நாமத்தை உச்சரி. உன் வலிகளும் வேதனைகளும் பறந்தோடிவிடும். நீ அடையும் தெளிவின் ஒளி ஞானத்தின் ஒளியாய் இருக்கும். உனக்கு ஏன் இந்த குழப்பம் வாழ்க்கையில் என்பதை நீ வழிகளாய் பார். அதில் இருக்கும் நுட்பங்கள் அர்த்தங்கள் எல்லாம் உனக்கே புலப்படும். நீ நல்ல பிள்ளைதான். உன் மனதை போட்டு நீ குழம்பிக் கொள்ளாதே. கஷ்டம் நல்லவர்கள் எதிர்மறையானவர்கள் என்பதை பார்த்து வருவது இல்லை. இயற்கையின் நியதி எல்லோருக்குமே ஒன்றுதான். ரயிலின் தண்டவாளத்தில் இரண்டாய் வளைந்து ஒரே திசையில் போகும். கம்பியால் உருவான பாதை, அதில்தான் ரயில் ஓடும். அதை உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டுப்பார், உனக்கான பதில்கள் கிடைக்கும். அவைகள் இரண்டும் நல்லதும் கெட்டதும் இன்பமும் துன்பமுமாயிருந்தால் வாழ்க்கை போகும் பாதைக்கு அர்த்தம் புரிந்து செல்ல முடியும். அவற்றுள் ஒன்று இல்லை என்றாலும் ரயில் தடம் புரண்டுவிடும். அதே போலவே வாழ்க்கையும் நிச்சயம் உனக்கான நியதி கிடைக்கும். உன் அழுகை குரலால் என் மனம் ரணமாக்கி இருப்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை எப்படி நான் அதில் காயப்பட விடுவேன்? நிச்சயம் உனக்கான வெளிச்சம் விடிவெள்ளியாய் கிடைக்கப் போகிறது. கலங்காதே குழந்தையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். ஒன்று மட்டும் நினைவிருக்கட்டும், எதை விதைக்கிறாயோ அது முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கிறாயோ அதுவே திரும்பவும் வரும். அதனால் நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
அம்மா, என் மனசு வலிக்குது அம்மா. என் மனசு உனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அம்மா என்று என்னிடம் வந்து நிற்கிறாய். உன் மனதில் இருப்பது நான். உனக்கு வழிகளை தரும் எந்த விஷயமானாலும் அந்த விஷயத்திலிருந்து உன்னை மீட்டு வருவேன். நீ அதை என்னிடம் விட்டுவிடு. அந்த சூழ்நிலைகளை விரைவில் சரி செய்து உன் மனதில் உள்ள வலியை நான் நீக்குவேன். எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகிறது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே குழந்தையே. யார் கைவிட்டாலும் உன் அன்னையான நான் உன்னை கைவிடமாட்டேன். நான் அது இல்லை, அது நான் இல்லை. பரபிரம்மத்திலிருந்து நான் வேறுபட்டவன் என்ற பேத புத்தி எவனுக்கு இருக்கிறதோ அவன் எப்பொழுதுமே மரணத்தின் பிடியில் வாழ்கிறான்.
பிறப்பை இறப்பு தொடர்கிறது, மறுபடியும் பிறவி ஏற்படுகிறது. ஜனன மரண சக்கரம் அவனை முடிவே இல்லாமல் விரட்டுகிறது. பெரும் முயற்சி எடுத்து செய்ய வேண்டியவையான யாகமும் தவமும் தானமும் அளிக்கக்கூடிய சொர்க்கத்தில் ஸ்ரீமன் நாராயணனை நினைப்பதற்கு வாய்ப்பில்லை என்றால் அந்த சொர்க்கத்தினுள் புகுவதில் அர்த்தம் என்ன? சுகபோகத்தை மட்டும் அளிக்கும் இடமாக இருந்தால் நமக்கு சொர்க்கம் வேண்டாம். எங்கு கோவிந்த நாம சங்கீர்த்தனம் இல்லையோ அவ்விடத்தில் நமக்கு என்ன வேலை? சொர்க்கத்திற்கு போனாலும் நரகத்திற்கு போனாலும் இன்ப துன்ப அனுபவங்களில் பேதம் எதுவும் இல்லை. இந்திரனானாலும் கழுதையானாலும் புலனின்ப அனுபவம் ஒன்றுதான். இந்திரன் நந்தவன சுகத்தில் புரள்கிறான், கழுதை குப்பை மேட்டு சுகத்தில் புரள்கிறது. ஆனாலும் சுகம் என்ற நோக்கில் பார்க்கும் பொழுது இரண்டிற்கும் சிறிதளவு பேதமில்லை. புண்ணிய கணக்கு தீர்ந்தவுடன் எங்கிருந்து கீழே விழுந்து விடுவோமோ அங்கே செல்வதற்கு எக்காரணத்திற்காக பிரயத்தனம் செய்ய வேண்டும்? ஒரு கல்ப காலம் வாழக்கூடிய பிரம்மலோகத்திற்கு என்ன பெருமை? அற்ப ஆயுளாக இருப்பினும் பூலோக வாழ்க்கையை சிறந்ததன்றோ? குறுகிய ஆயுளாக இருந்த போதிலும் ஈஸ்வர அர்ப்பணமாக ஒரு கணம் வினையாற்றினாலும் அபயம் கிடைக்கிறது. ஹரியின் கதையையும் குருவின் கதையையும் வர்ணித்தும் ஆடியும் பாடியும் இறைவனை தொழும் பக்தர்கள் இல்லாத இடம் எதற்கு உபயோகம்? முழுமுதற் பொருளும் ஆத்மாவும் ஐக்கியமானவை என்ற விஞ்ஞானமே என்றும் அழியாத உன்னதமான பேற்றை அளிக்கக்கூடியது. இதை பெறுவதற்கு விண்ணில் இருக்கும் சொர்க்கத்தை விட பூலோகமே சிறந்த இடம். உடலாலும் வாக்காலும் மனத்தாலும் ஐந்து பிராணன்களையும் புத்தியையும் உறுதியோடும் பணிவோடும் குருவின் ஆதீனத்தில் மொத்தமாக விட்டுவிடு. உன் மனக்குப்பைகளை உன் தாயான என்னிடம் கொட்டிவிடு. அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது உன் அன்னையான என்னுடைய பொறுப்பு. அதற்கு நீ செய்ய வேண்டியது என்மேல் நம்பிக்கை கொள்வது மட்டுமே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.